ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முதலில் நான் காரடையான் நோன்பு வாழ்த்துக்களை அனைவருக்கும் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறை பஞ்சமி திதி varahi அம்மனுக்கு ரொம்பவும் விசேஷமான ஒரு நாள். இன்னைக்கு சாயங்காலம் 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள நம்ம varahi அம்மனை பூஜிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்ககிட்ட varahi அம்மனுடைய சிலை இருந்தால் நீங்கள் இன்னைக்கு அபிஷேகம் கூட செய்யலாம். பங்குனி மாதத்தில் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வர இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான varahiக்கு பூஜை செய்யக்கூடிய ஒரு உன்னதமான நாள். இந்த மாதிரி படம் இருந்ததுன்னா படத்துக்கு நீங்கள் அலங்காரம் செஞ்சு, அதாவது சந்தன குங்குமம்லாம் இட்டு பூ அலங்காரம்லாம் செய்து பூஜையை ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். இதை 108 முறை சொல்லி, அரளி இருக்கு இல்லையா, சிகப்பு அரளி, அப்படி இல்லைன்னா செம்பருத்தி பூவால் நீங்கள் varahi அம்மனை பூஜை செய்யறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிருக்கேன். நீங்கள் நெய் விளக்கும் ஏற்றலாம். இல்லைன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா தேங்காயில் தீபம் ஏற்றுவாங்க, எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றுவாங்க. அவங்க அவங்க திருப்திக்கு தகுந்த மாதிரி தீபம் ஏற்றுவது வழக்கம். எப்பொழுதுமே நான் நல்லெண்ணெய் விளக்கு தான் ஏற்றுவேன். அதனால் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நெய்வேத்திய பிரசாதமாக நீங்கள் அம்பாளுக்கு எடுத்து வைக்கலாம். varahi அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான சர்க்கரை பொங்கலோ இல்லைன்னா நீங்கள் பானகம் ரொம்ப பிடிக்கும் அதை எடுத்து வைக்கலாம். நான் இன்றைக்கி பேரிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். ஏதாவது ஒரு நெய்வேத்திய பொருள் எடுத்து வச்சுட்டு அம்மனுக்கு நம்ம ஸ்லோகம் சொல்லி நம்ம இன்னியோட பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். இப்போ ஸ்க்ரீனில் வரும், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 108 முறை இதை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சாயங்காலம் 6 மணிக்கு இந்த மந்திரத்தை சொல்லி varahi அம்மனை வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். சரி வாங்க, இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் varahi தேவ்யை நமஹ. க்ளீம் varahi முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவ சங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் varahi தேவ்யை நமஹ. க்ளீம் varahi முகி ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவ சங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்கிறது ரொம்ப விசேஷம். பஞ்சமி திதியில் குறிப்பாக நம்ம varahi அம்மனை பூஜை செய்யறச்சே இந்த ஸ்லோகத்தை சொல்லி வந்தோன்னா வீட்டில் தனதானியம் அனைத்தும் பெருகும். varahi அம்மன் நம்ம கேட்ட அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாள் அப்படிங்கிறது பெரும் நம்பிக்கையாக இருக்குது இல்லையா? சகல ஐஸ்வர்யங்களையும் பெருகும். அதே மாதிரி நம்ம கடன் இருந்ததுன்னா அந்த தொல்லையிலிருந்து நம்ம விடுபடுவதற்கும் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். அதே மாதிரி தீராத நோய் தீர்வதற்கும் எதிரிகள் இடமிருந்து நம்மளை காப்பதற்கும் இந்த ஸ்லோகம் நமக்கு ஒரு காப்பாக இருக்கும். இந்த மந்திரத்தை 108 முறை இன்னைக்கு நீங்கள் 6 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள varahi அம்மனுக்கு முன்னாடி உட்காந்து இந்த ஸ்லோகத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் varahi அம்மனை பற்றின விரிவான தகவல்கள் நிறைய ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
அந்த பதிவும் நீங்கள் போய் பாருங்கள். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.